வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. மீண்டும் அதிமுகவில் இணையும் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், மேலும் வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்கள் அனைவரும் அதிமுகவில் இணைவதற்கு ஒரு அரிய வாய்ப்பை செங்கோட்டையன் அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார். ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அதிமுக தலைமை மாறுவது உறுதியாகிவிட்டது. மிகப்பெரிய ஒரு மாற்றம் அதிமுகவில் நிகழும். அது மட்டுமல்ல, ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க வேண்டும் என்று தொண்டர்கள் முடிவெடுத்து விட்டார்கள். தலைமை என்றைக்கும் தொண்டர்கள் பேச்சை கேட்க தேவையில்லை, ஆனால் தொண்டர்கள் தலைவர்கள் பேச்சை கேட்க வேண்டும் என்பதுதான் தற்பொழுது நீதியாக இருக்கிறது. காரணம், புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் தொண்டர்களின் விருப்பம் என்னவாக இருக்கிறதோ அதைத்தான் செயல்படுவார்கள் என்றால் அவர்கள்தான் கலைப்பணியே நடு இரவாக இருந்தாலும் சரி மக்கள் மத்தியில் கொண்டு செல்லக்கூடிய நபர்களை அதிமுக என்றைக்கும் மதிக்கும். இதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களையும் ஒப்பிட்டு நாம் பார்க்கக்கூடிய அவசியமே இல்லை, அதற்கு தேவையும் கிடையாது. ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி என்பது ஒரு துரோகிதான் என்று செங்கோட்டையன் அவர்கள் சொல்லாமல் சொல்லிவிட்டார். காரணம், சமீபத்தில் அவர் வெளியிட்டுள்ள பேட்டியில் தலைமை என்ன சொல்கிறதோ அதை அப்படியே முழுமையாக தெரிவிப்பேன் என்றும் சட்டசபையில் மட்டுமல்ல தமிழக மக்கள் மத்தியிலும் அதை வெளிப்படுத்துவேன் என்றும் கூறியுள்ளார் செங்கோட்டையன் அவர்கள். இதனால் எதிர்க்கட்சி தலைவராக கூட இந்த ஆண்டு இறுதிக்குள் செங்கோட்டையன் அவர்கள் பொறுப்பேற்பார் என்றும் செய்திகள் வெளியாகியிருக்கிறது. மேலும் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் அனைவரும் ஒற்றுமையாக அதிமுகவில் மீண்டும் இணைந்து ஒருங்கிணைந்த அதிமுகவை மீண்டும் வலுப்படுத்திவிட்டால் அந்த மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் இருக்கிறதல்லவா, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றியடைவதற்கு வழிவகுத்த மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் தான். அதை மீண்டும் பெற்றுவிட்டால் அதிமுக மீண்டும் வரலாறு காணாத வெற்றியை நிலைநிறுத்தும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக இது மாற்றத்தை உருவாக்கும் என்று செங்கோட்டையன் அவர்கள் தெள்ளத் தெளிவாக கூறிவிட்டார். செங்கோட்டையன் அவர்கள் அதிமுக வளர்ச்சி வேண்டும் என்பதற்காகத்தான் பாடுபடுகிறார். அதுவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மூன்று ஆண்டுகால ஆட்சியில் பொறுப்பேற்றாளராக இருந்தது வரைக்கும் முழுமையாக சுயநலமாகத்தான் சிந்தித்தார், சுயநலமாகத்தான் செயல்பட்டார் என்ற அனைத்து குற்றச்சாட்டுகளும் இருக்கிறது. மீண்டும் இது போன்ற தவறை செயல்படாமல் இருப்பதற்கு மக்களவை தேர்தலை சாட்சியாக அமைந்துவிட்டது. ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு வெற்றியடைந்தாலும் தோல்வியடைந்தாலும் தலைமை மாறுவது உறுதிதான் என்று செய்திகள் வெளியாகியிருக்கிறது. சரி, உங்களது கருத்துக்களை கூறுங்கள். ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்க வேண்டும் என்று செங்கோட்டையன் அவர்கள் ஆசைப்படுவது சரியா? அது நடக்குமா? எடப்பாடி பழனிசாமி கடைசி நேரத்தில் காலை வாரிவிடுவாரா என்பதை கமெண்டில் கூறுங்கள்.